வேறு சொன்னதை கேட்டு அந்த பூவு ரொம்பவே தடுமாறி போச்சு தம்பி. தடுமாறி போச்சுன்னு சொல்கிறத விட தடம் மாறி போச்சுன்னே சொல்லலாம் தம்பி. என்ன சொல்கிற சுந்தரம்? பூவு வேரோட மனசை மாற்ற ரொம்பவே போராடுனுச்சு. உனக்காக நாங்கள் விட்டு கொடுத்தா எங்களை இந்த தோட்டத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு வேறு சொன்னுச்சு. அதையும் மீறி அந்த பூ தைரியமாக எதிர்த்து போராடிச்சு தம்பி. ஒரு பக்கம் வேறு, மறுபக்கம் என்னோட கண்ணீர், ரெண்டுக்கும் நடுவில் தவியாக தவிச்சது அந்த பூவு. தோட்டமே தன் மேலே பழிய போட்டுறக்கூடாதுன்னு நினச்ச வேறு பூவை பொறுப்பான இடத்துல ஒப்படைக்க நினச்சது. என்னால் பூவையும் மறக்க முடியலை, வேரையும் எதிர்க்க முடியலை. வேரோட விருப்பத்துக்காக வேறொருத்தரையும் ஏற்றுக்க முடியாமல் என்னோட நினப்பையும் மறக்க முடியாமல் தவிச்ச அந்த பூ செடியை விட்டே உதிர நினச்சிச்சு. ஆனால் அதுக்கும் அந்த வேறு சம்மதிக்கலை. வேரை வெறுத்துட்டு விரும்பினவனை அடையிறதா, இல்லை விரும்பினவனை வெறுத்துட்டு வேரோட பேச்சுக்காக இன்னொருத்தனை அடையிறதான்னு அந்த பூவு வேதனையில் துடியாக துடிச்சது தம்பி. அப்புறம் என்னாச்சு சுந்தரம்? என்னால் வேரையும் எதுக்க முடியலை, அந்த பூவையும் மறக்க முடியலை. பாவம் சுந்தரம், அந்த பூவு. கேட்குற எனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அப்புறம் என்னாச்சு சுந்தரம்?